வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிகளுக்கு America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் மலர்கள், மல்லிகை மலர்கள் சாகுபடி செய்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கூறவும். திரு பாண்டியராஜ், விவசாயி, மதுரையிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் மலர்கள் சாகுபடியில் இந்தியா முன்னணி நாடாக உள்ளது. இந்தியாவில் சாகுபடி செய்யப்படும் மலர்கள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் மலர்கள் தரமாகவும் நறுமணம் உள்ளதாகவும் சாகுபடி செய்யப்படுவதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் மல்லிகை மலர்கள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றன. மல்லிகை மலர், ரோஜா மலர், சாமந்தி, செவ்வந்தி, சம்பங்கி மலர், செம்பருத்தி மலர் ஆகிய மலர்கள் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் ஏற்றுமதிக்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE கோட் இந்திய அரசிடமிருந்து வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் மலர்கள் ஏற்றுமதி செய்ய வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம், Agricultural and Processed Food Products Development Authority அப்பேடாவில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் மல்லிகை மலர் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றிய விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன? ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி? இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை? இறக்குமதியாளர்களை தொடர்பு கொண்டு பாதுகாப்பாக ஆர்டர் பெறுவது எப்படி? பேக்கிங் செய்வது எப்படி? பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி? ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 20/12/2023 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 27/12/2023 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.